சேலத்தில் பாஜக சார்பில் நடைபெறவுள்ள கருப்பு தின பேரணியில் பங்கேற்கச் செல்லும் பாஜகவினர் வீட்டுக் காவலில் அடைக்கப்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நம்மோடு பகிர்ந்து கொள்ள பாஜக மாநில பொதுச் செயலாளர் APMuruganandam இணைகிறார். அவரிடம் கேட்கலாம். வணக்கம் திரு APMuruganandam. பேரணியில் பங்கேற்பதை தடுக்க பாஜகவினர் வீட்டுக் காவலில் அடைக்கப்படுவதாக குற்றச்சாட்டானது எழுந்திருக்கிறது. இந்த தகவல் உண்மையா? விவரங்கள்.
ஆமாங்க, அதாவது இன்றைக்கு கோவையில மாநில தலைவர் அவர்கள் Annamalai ex-IPS அவர்கள் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். எப்படி அரசாங்கம் தடை செய்யப்பட்ட ஒரு இயக்கம் அல்லுமா என்கின்ற இயக்கம், அது நேரடியாக 1998 கோவை குண்டு வெடிப்புல நேரடியாக அதிலே அதுல சம்பந்தப்பட்ட ஒரு இயக்கம். அதற்கு பிறகு பின்னாலே அது தடை செய்யப்பட்டது. அதனுடைய தலைவராக இருந்த பாஷா என்கின்ற நபர், அவர் மீது வழக்கு தொடரப்பட்டு அவர் சிறையிலே தொடர்ந்து இருந்து வந்தார். பரோலிலே வெளியே வந்த நபர் உடல்நிலை சரியில்லாமல் அவர் இறந்து விட்டார். அதற்கு பிறகு அனுமதி இல்லாமல் ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை கூட்டி அது ஊர்வலமாக நடத்தி சென்று இன்றைக்கு அதாவது கம்யூனல் டென்ஷன் இருக்கக்கூடிய பகுதியாக கருதப்படக்கூடிய அந்த கோவையில அனுமதி பெறாமல் பல்வேறு பிரச்சனைகளுக்கு உள்ளாக்கி இருந்தார். அதை கண்டனம் தெரிவித்து இன்றைக்கு கோவையில பாஜக சார்பாக அரசாங்கத்தை கண்டித்து கருப்பு தின ஊர்வலம் என்று நாம் எடுத்திருந்தோம். மாநில தலைவர் அவர்கள் அதை அறிவிப்பை வெளியிட்டிருந்தார்கள். இது கோவை சம்பந்தப்பட்ட விஷயம். இங்கே இருக்கக்கூடிய பாஜக நிர்வாகிகள் நாங்கள் எல்லாம் ஒன்று கூடி இதை நடத்துவதென முடிவு செய்திருந்தோம். இது ஒரு பக்கம் இருக்கையில், இன்னொரு பக்கம் தமிழ்நாடு முழுவதும் சேலம் துவங்கி சேலம், கிருஷ்ணகிரி, ஒசூர், அதே போல தஞ்சாவூர் இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் அத்தனை பேர்த்தனுடைய வீடுகளிலும் இன்றைக்கு காவல்துறையை போட்டு அவர்கள் வீட்டை விட்டு வெளியே வராமல் அங்கே தடுத்திருக்கிறார்கள். எவ்வளவு ஜனநாயக விரோத போக்கு அப்படிங்கிறதை கடுமையாக நாங்கள் கண்டனம் தெரிவித்திருக்கிறோம். என்ன இங்க நடக்கக்கூடிய நிகழ்ச்சிக்கு அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் வீட்டுகளுக்கெல்லாம் வெளியே வராமல் வீட்டு காவலில் வைக்கின்ற சூழ்நிலையை உருவாக்கி இருக்கின்றார்கள் என்றால் தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கின்றது அப்படிங்கிறதான் இங்கே நான் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன்.
திரு முருகானந்தம், எந்தெந்த பகுதிகளெல்லாம் இப்படி வீட்டுக் காவலில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள்?
சேலம் பகுதி எல்லா பக்கமும் தகவல் வந்து கொண்டிருக்கின்றது. சேலம் பகுதியில் இருக்கக்கூடியது சேலம் புறநகர் பகுதி, அதே போல கிருஷ்ணகிரி, அதே போல தஞ்சாவூர் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் வீடு, அதே போல சென்னையில சில பகுதிகள், எல்லா இடத்துலையும் கோவையை நோக்கி யாரும் வரக்கூடாது என்கின்ற ரீதியிலே அவர்கள் அப்படி செய்து கொண்டிருக்கின்றார்கள். இது ஜனநாயக முறையில நாங்கள் ஒரு பேரணி நடத்த விரும்புகின்றோம். அதற்கான ஒரு ஏற்பாட்டை செய்திருக்கின்றோம். இது ஏதோ கொடும் குற்றச்செயல் நடப்பது போல் அதற்கு இவர்கள் தடுத்து நிறுத்துவது போல் இப்படி செய்து கொண்டிருக்கின்றார்கள். தமிழகத்திலே சட்டம் ஒழுங்கு எங்கெல்லாம் நிலைநாட்ட வேண்டுமோ அங்கேயெல்லாம் தவறை விட்டுவிட்டு ஒரு சாதாரண ஒரு நிகழ்ச்சிக்கு கூட இன்றைக்கு பாஜக நடத்துகின்ற எந்த ஒரு நிகழ்ச்சிக்கும் நடத்தக்கூடாது, தடை போட வேண்டும் அப்படின்னு ரொம்ப தீர்க்கமாக இருக்கின்றார். இதே போலதான் தொடர்ச்சி நம்முடைய இதுக்கு முன்னால வந்து பாரத பிரதமர் narendra modi அவர்கள் மக்களை சந்திக்கின்ற ஒரு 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 நிகழ்வுக்கு நாங்கள் கோரிக்கை வைத்திருந்தோம். அதை பாரத பிரதமரே நீங்கள் வந்து வீதிக்கு வந்து மக்களை சந்திக்க கூடாது அப்படின்னு தடை போட்டார்கள். அப்புறம் நாங்க வந்து உயர்நீதிமன்றத்தை அணுகி அவர்கள் அனுமதியோடு பிரதமர் ஒரு நிகழ்ச்சி நடத்த வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டோம். அதற்கு பிறகு சுதந்திர தினத்தன்று தேசிய கொடியேந்தி, மூவர்ண கொடியேந்தி ஒரு அமைதியான ஒரு ஊர்வலம், தேசிய கொடியேந்தி போறதுக்கும் கூட தடை. இப்படி பல்வேறு தடைகள். அது பாரதிய ஜனதா கட்சி என்னெல்லாம் எடுத்திருக்கின்றதோ அதை கண்மூடித்தனமாக தடை போட வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த அரசாங்கத்தோட நோக்கம். கடுமையாக கண்டிக்கின்றோம். இன்றைக்கு எப்படி நாங்கள் தீர்மானித்தோமோ அதே போல கோவையிலே நிகழ்ச்சி நடக்கும்.
இணைப்பில் வந்து விவரங்களை பகிர்ந்தமைக்கு நன்றி திரு APMuruganandam.